வணக்கம் என் பேர் ஜனனி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டிலேருந்து அஞ்சுக்கோட்டைன்னு ஒரு சின்ன தான் வந்திருக்கேன் அப்பா விவசாயம் அம்மாவும் விவசாயம் நாங்கள் மூணு பொண்ணுனாலே எங்கள் ஊரில் வந்து ஒரு மாதிரி தப்பாக தான் பேசுவாங்க ஏன்னா மூணு மூணு பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பெல்லாம் பேசியிருக்காங்க ஆனால் காலேஜ் போகும்போதெல்லாம் பேசியிருக்காங்க ஆனால் அதையும் தாண்டி நாங்க மூணு பேரும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு எங்க அம்மா பாட்டு வாக்கு கொடுத்துருக்கோம் அதே மாதிரி எங்க அக்காவுக்கு இப்போ ஆக போனால வீட்டுல இருக்காங்க வேலை பார்க்க முடியல இப்ப நான் ஒரு தான் வேலை பார்த்து எங்க வீட்டுல குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன் மழை பெஞ்சா கூட எங்க அப்பா தூங்க மாட்டாங்க எந்திரிச்சு தான் உட்காந்துருப்பாங்க ஏன்னா எப்பவுமே வீடு இடிச்சு விடுவோம் அதனால எங்க அப்பா விவசாயம் பண்ற டயத்துல ரொம்ப கஷ்டப்படுவோம் ஏன்னா சாப்பிட்றதுக்கு அரிசி இருக்காது ரொம்ப கஷ்டம் வீடு எப்படி ரொம்ப நாள் இருந்திருக்காங்க எங்க அப்பா உடம்பு வழியோட ரொம்ப நாள் தூங்காம இருந்திருக்காங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ஆனா நாங்க எங்க அப்பா முன்னாடி காட்டிக்கிறது இல்லை பல நாள் காலையில நாலு மணிக்கு போயிட்டு விடிய கால நாலு மணிக்கு போயிட்டு அவங்க வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி எல்லாம் அவங்க உடம்பு வடி எல்லாம் தூங்கிருக்காங்க ரொம்ப வாட்டி மருந்து இப்ப தூங்க அந்த கஷ்டத்துலதான் நாங்க பார்த்துட்டு இதுக்கப்புறமும் நாங்க சும்மா இருக்க கூடாது நல்லபடியா படிச்சு நல்லபடியாக பெரிய நிலைமைக்கு வந்து எங்க அப்பா எங்க அம்மா நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைச்சு நாங்க மூணு நல்லபடியா படிச்சோம் என் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா அக்காவுக்கு இப்ப மேரேஜ் ஆக போறதுனால வீட்டுல இருக்காங்க இப்ப நான் ஒரு ஆளு எங்க அப்பா அம்மா நல்லபடியா பாத்துக்கணும் தான் வெற்றி நிச்சயம் மூலம் படிச்சுட்டு இருக்கும் போது வேலை நிறைய வாட்டி தேடி இருக்கேன் தேடிட்டு இருக்கும் போது வெற்றி நிச்சயம் மூலமா எனக்கு எவ்வளோ சொல் கமேனில இருந்து எனக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணாங்க கால் பண்ணி ஹாஸ்டல் ஃப்ரீ உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும்போது எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க ஹாஸ்டலும் ஃப்ரீயாக இருக்கும் சாப்பாடும் ஃப்ரீ அங்கேயே எனக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து அங்கேயே எனக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுத்து எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுத்து நல்லபடியாக சம்பளமும் கொடுத்து அங்கேயே நீ வேலைக்கு சேர்த்துருக்காங்க எவ்வளோ வெற்றி நிச்சயத்துக்கும் ரொம்ப மனமாரிதான் நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ இப்போ வேலையில் இருக்கீங்க இப்ப வேலையில இருக்கீங்க இப்ப நான் வேலையில இருக்கேன் எங்க குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கிறேன் நானும் நல்லா இருக்கேன் சூப்பர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்